தரம் ஐந்து புலமைப்பரிசில் பரீட்சையில் சிறந்த புள்ளிகள் பெற முதலில் பார்த்து பயிற்சி செய்ய வேண்டியது இதுதான். கேள்வி மாதிரிகள், வினாவிடைகள், வெற்றி ரகசியங்கள் அனைத்தும் ஒரே இடத்தில். இந்த காணொளியில் சுற்றாடல் சார்ந்த பாடத்தில் நீர் என்னும் பாடத்தின் கடந்த கால வினாக்கள் மற்றும் விடைகள். உங்களுக்காக இன்னும் பல வீடியோக்கள் வருகிறது. இப்போதே Subscribe செய்யுங்கள்.
வினா இலக்கம் ஒன்று. சிவப்பு நிறத்தையும் மஞ்சள் நிறத்தையும் கலக்கும் போது உண்டாகும் நிறம் யாது? ஒன்று கபிலம், இரண்டு ரோஸ், மூன்று செம்மஞ்சள். இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு வந்த வினா. சரியான விடை மூன்று செம்மஞ்சள். வினா இலக்கம் இரண்டு. இந்நீர் பாத்திரத்தில் ஏ இலும் பி இலும் இருக்கத்தக்கவை முறையே. ஒன்று மரத்துண்டு, நாணயம். இரண்டு மரத்துண்டு, பிளாஸ்டிக் துண்டு. மூன்று இரும்புத் துண்டு, மரத்துண்டு. இரண்டாயிரத்து பன்னிரண்டாம் ஆண்டு வந்த வினா. சரியான விடை ஒன்று மரத்துண்டு, நாணயம். வினா இலக்கம் மூன்று. நீரில் கரையும் பொருள். ஒன்று தேங்காய் எண்ணெய், இரண்டு மெழுகு, மூன்று உப்பு. இரண்டாயிரத்து பன்னிரண்டாம் ஆண்டு வந்த வினா. சரியான விடை மூன்று உப்பு. வினா இலக்கம் நான்கு. நீல நிறத்தையும் சிவப்பு நிறத்தையும் கலந்து உண்டாக்கப்படும் நிறம். ஒன்று கருப்பு, இரண்டு வெள்ளை, மூன்று ஊதா. இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு வந்த வினா. சரியான விடை மூன்று ஊதா. வினா இலக்கம் ஐந்து. நீர் வடிகட்டியை தயாரிப்பதற்கு பயன்படுத்தப்படும் உபகரணத் தொகுதியை தெரிவு செய்க. ஒன்று பெரிய பிளாத்திக்கு போத்தல், பஞ்சுத்தாள், பரல் படை, மணற்படை. இரண்டு பெரிய பிளாத்திக்கு போத்தல், பரல் படை, சில செங்கற்துண்டுகள், மணற்படை. மூன்று பெரிய பிளாத்திக்கு போத்தல், பஞ்சுத்திரள், சில செங்கற்துண்டுகள், சிறிதளவு களிமண். இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு வந்த வினா. சரியான விடை ஒன்று பெரிய பிளாத்திக்கு போத்தல், பஞ்சுத்தாள், பரல் படை, மணற்படை. வினா இலக்கம் ஆறு. கொலாஜ் ஆக்கம் என்பது. ஒன்று நீர்ச்சாயத்தினை பயன்படுத்தி செய்யப்படும் ஆக்கம். இரண்டு கோடுகளின் மூலம் வரையப்படும் ஆக்கம். மூன்று கடதாசி துண்டுகளை கிழித்து ஒட்டிச் செய்யப்படும் ஆக்கம். இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு வந்த வினா. சரியான விடை மூன்று கடதசி துண்டுகளை கிழித்து ஒட்டிச் செய்யப்படும் ஆக்கம். வினா இலக்கம் ஏழு. ஒரு கண்ணாடிக் குவளையில் உள்ள குளிர் நீர் மீது சிறிதளவு தேயிலையை இட்டபோது விரைவாக கடுங்கபில நிறமாக மாறியது. அத்தேயிலை வகை பற்றி என்ன கூறலாம்? ஒன்று, தரம் குறைந்தது. இரண்டு, தரம் கூடியது. மூன்று, கூடியளவு தேயிலை சாயத்தைக் கொண்டது. இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு வந்த வினா. சரியான விடை ஒன்று, தரம் குறைந்தது. வினா இலக்கம் எட்டு. பின்வருவனவற்றுள் எது நீருடன் பிணைந்த கலாசாரப் பழக்கமன்று? ஒன்று, தமிழ்ச்சிங்கள புத்தாண்டில் கிணற்றுடன் கொடுக்கல் வாங்கல் செய்தல். இரண்டு, திருமணங்களின் போது இரு பாதங்களையும் கழுவி மணமகனை உபசரித்தல். மூன்று, தலைமயிரை வெட்டி நீர்ப்பாத்திரத்தில் இடல். இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு வந்த வினா. சரியான விடை மூன்று, தலைமயிரை வெட்டி நீர்ப்பாத்திரத்தில் இடல். வினா இலக்கம் ஒன்பது. பின்வரும் பொருள்களை நீரில் இடும்போது நீரில் மிதக்கும் பொருள் யாது? ஒன்று, பனிக்கட்டி. இரண்டு, கண்ணாடித் துண்டு. மூன்று, கல். இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு வந்த வினா. சரியான விடை ஒன்று, பனிக்கட்டி.
வினா இலக்கம் பத்து. அ, பி ஆகிய சிறிய கண்ணாடி குவளைகள் இரண்டிலும் ஆரோக்கியமான பாசிப்பயறு வித்துக்கள் சம அளவில் இடப்பட்டுள்ளன. குவளை அயில் வித்துக்கள் நன்கு மூடப்படும் வரை நீர் இடப்பட்டுள்ளது. குவளை பியில் ஈரமான பஞ்சின் மீது வித்துக்கள் இடப்பட்டுள்ளன. அவ்விரு குவளைகளையும் சூரிய ஒளி உள்ள இடத்தில் வைத்து சில நாட்களின் பின் சோதித்துப் பார்க்கும்போது கிடைக்கும் அவதானிப்பு எதுவாக இருக்கும்? ஒன்று, குவளை அயில் வித்துக்கள் நன்றாக முளைத்திருக்கும். இரண்டு, குவளை பியில் வித்துக்கள் நன்றாக முளைத்திருக்கும். மூன்று, குவளை பி ஆகிய குவளைகள் இரண்டிலும் வித்துக்கள் நன்றாக முளைத்திருக்கும். இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு வந்த வினா. சரியான விடை இரண்டு, குவளை பியில் வித்துக்கள் நன்றாக முளைத்திருக்கும். வினா இலக்கம் பதினொன்று. சூரிய ஒளி உள்ள ஓர் இடத்தில் உருவில் காட்டப்பட்டுள்ள உபகரணத்தை வைத்து நீர் பாத்திரத்தில் உள்ள நீரைச் சூடாக்க முடியும். இதில் பாத்திரம் ஈர்க்காக பின்வருவனவற்றுள் எதனை பயன்படுத்தலாம்? ஒன்று, நன்கு மினுங்கும் அலுமினியத் தாச்சி. இரண்டு, புதிய மட்பானை. மூன்று, அதிக தடிப்புடைய கண்ணாடிக் கோப்பை. இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு வந்த வினா. சரியான விடை ஒன்று, நன்கு மினுங்கும் அலுமினியத் தாச்சி. வினா இலக்கம் பன்னிரண்டு. நீருக்கு இருக்கக்கூடிய ஓர் இயல்பாக அமையாதது. ஒன்று, நிலையான வடிவம் இருத்தல். இரண்டு, வெப்பமாக்கும் போது நீராவி வெளியேறுதல். மூன்று, கொண்டிஸ்தாளினால் நிறமூட்டப்படல்.
இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு வந்த வினா. சரியான விடை ஒன்று, நிலையான வடிவம் இருத்தல். வினா இலக்கம் பதிமூன்று. நீர்ப்பிசாசு என்பது ஒன்று, நீர்நிலைகளுக்கு அருகே வாழும் ஒரு பிராணி. இரண்டு, இரவு வேளைகளில் பயிர் நிலங்களுக்கு வரும் ஒரு பிராணி. மூன்று, பிராணிகளிடமிருந்து பயிர்களை பாதுகாப்பதற்காக பயன்படும் ஓர் அமைப்பு. இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு வந்த வினா. சரியான விடை மூன்று, பிராணிகளிடமிருந்து பயிர்களை பாதுகாப்பதற்காக பயன்படும் ஓர் அமைப்பு. வினா இலக்கம் பதினான்கு. பனிக்கட்டிகள் சிலவற்றை ஒரு கண்ணாடி குவளையினுள் இட்டு சிறிது நேரம் வெளியே வைத்திருந்த பின்னர் அதில் அவதானிக்க முடியாதது. ஒன்று, பனிக்கட்டி உருகியிருத்தல். இரண்டு, குவளையில் நீர் சேர்ந்திருத்தல். மூன்று, குவளையிலிருந்து வளிக்குமிழ்கள் வெளியேறல். இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு வந்த வினா. சரியான விடை மூன்று, குவளையிலிருந்து வளிக்குமிழ்கள் வெளியேறல். வினா இலக்கம் பதினைந்து. மகாவலி, வளவை ஆகிய நதிகள் கடலில் சேரும் இடங்கள் முறையே: ஒன்று, மட்டக்களப்பு, அம்பலாந்தோட்டை. இரண்டு, திருகோணமலை, கதிர்காமம். மூன்று, திருகோணமலை, அம்பலாந்தோட்டை. இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு வந்த வினா. சரியான விடை மூன்று, திருகோணமலை, அம்பலாந்தோட்டை.
வினா இலக்கம் பதினாறு. தியலுமை, கிரிகல் பொத்தை ஆகியன முறையே இலங்கையில் உள்ள ஒன்று, ஓர் ஆறும் ஒரு காடும் ஆகும். இரண்டு, ஒரு நீர்வீழ்ச்சியும் ஒரு மலையுமாகும். மூன்று, ஒரு குளமும் ஒரு மலையும் ஆகும். இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு வந்த வினா. சரியான விடை இரண்டு, ஒரு நீர்வீழ்ச்சியும் ஒரு மலையுமாகும். வினா இலக்கம் பதினேழு. பின்வருவனவற்றில் பனிக்கட்டியொன்றை நீரில் இட்டால் நிகழாதது எது? ஒன்று, பனிக்கட்டி நீரில் கரைதல். இரண்டு, பனிக்கட்டி நீரில் மிதத்தல். மூன்று, நீரின் நிறம் மாற்றமடைதல். இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு வந்த வினா. சரியான விடை மூன்று, நீரின் நிறம் மாற்றமடைதல். வினா இலக்கம் பதினெட்டு. நீரில் கொண்டுசுத்தாளை இட்டால் கிடைக்கும் திரவத்தின் நிறம் யாது? ஒன்று, சிவப்பு. இரண்டு, மஞ்சள். மூன்று, ஊதா. இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு வந்த வினா. சரியான விடை மூன்று, ஊதா. வினா இலக்கம் பத்தொன்பது. சூரிய ஒளி மூலம் கிடைக்கும் வெப்பத்தினால் நீர் ஆவியாகுதல் பயன்படும் சந்தர்ப்பம். ஒன்று, பழங்களிலிருந்து ஜாமை தயாரித்தல். இரண்டு, மீனிலிருந்து கருவாட்டை தயாரித்தல். மூன்று, பசுப்பாலிலிருந்து வெண்ணெயை தயாரித்தல்.
இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு வந்த வினா. சரியான விடை இரண்டு, மீனிலிருந்து கருவாட்டை தயாரித்தல். வினா இலக்கம் இருபது. உலோகக் கரண்டியில் சிறிதளவு நீரை ஊற்றி உருவில் காட்டப்பட்டுள்ளவாறு எரியும் மெழுகுவர்த்தியின் சுவாலை மீது பிடிக்கப்படுகின்றது. இப்போது நீருக்கு நிகழ்வது யாது? ஒன்று, நிறம் மாற்றமடைதல். இரண்டு, வெடிப்பு ஏற்படுதல். மூன்று, சூடாகுதல். இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு வந்த வினா. சரியான விடை மூன்று, சூடாகுதல்.
வினா இலக்கம் இருபத்தொன்று. பனிக்கட்டிகள் பயன்படுத்தப்படும் சந்தர்ப்பம். ஒன்று, பழவகைகளை நல்ல நிலையில் பாதுகாத்தல். இரண்டு, உலர் தானியங்களை பழுதடையாமல் வைத்திருத்தல். மூன்று, மீனைப் பழுதடையாமல் வைத்திருத்தல். இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு வந்த வினா. சரியான விடை மூன்று, மீனைப் பழுதடையாமல் வைத்திருத்தல். வினா இலக்கம் இருபத்திரண்டு. சூடான பானத்தை பரிமாறுவதற்கு மிகவும் பொருத்தமான பாத்திரம் எது? ஒன்று, கைப்பிடி இல்லாத பிளாஸ்டிக் கோப்பை. இரண்டு, கைப்பிடி கொண்ட பீரிஸ் கோப்பை. மூன்று, ஊடுகாட்டும் கண்ணாடி குவளை. இரண்டாயிரத்து இருபத்தோராம் ஆண்டு வந்த வினா. சரியான விடை இரண்டு, கைப்பிடி கொண்ட பீரிஸ் கோப்பை. வினா இலக்கம் இருபத்தி மூன்று. சித்திரம் ஒன்றுக்கு வர்ணம் தீட்டுவதற்கு தேவையான ஊதா நிறத்தை ஆக்குவதற்குச் சமமான அளவில் கலக்கக்கூடிய இரண்டு நிறங்களும் எவை? ஒன்று, நீலமும் மஞ்சளும். இரண்டு, நீலமும் சிவப்பும். மூன்று, மஞ்சளும் சிவப்பும். இரண்டாயிரத்து இருபத்தோராம் ஆண்டு வந்த வினா. சரியான விடை இரண்டு, நீலமும் சிவப்பும். வினா இலக்கம் இருபத்தி நான்கு. மேலே தரப்பட்டுள்ள மூன்று பாத்திரங்களில் ஆரோக்கியமான பயற்றங்காய் விதைகள் சமமான அளவில் இடப்பட்டுள்ளன. விதைகள் முளைப்பதற்கு எந்தக் காரணி தேவையானது என்பதை கண்டறிவதற்கு இந்த பரிசோதனை பயன்படுத்தப்படுகின்றது. ஒன்று, வெளிச்சம். இரண்டு, வாயு. மூன்று, ஈரப்பதன். இரண்டாயிரத்து இருபத்தோராம் ஆண்டு வந்த வினா. சரியான விடை மூன்று, ஈரப்பதன்.